Hello friends, welcome to my channel Priya Ideas. நான் இன்றைக்கி மல்டிகிரெயின் மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ரெகுலராகவே நான் எப்போ தோசை மாவு ஆட்டினாலும் அது கூட வந்து ஒன்று சோள மாவு, இல்லை கம்பு மாவு, ராகி மாவு, இல்லைன்னா இந்த மாதிரி மல்டிகிரெயின் மாவு ஏதோ ஒன்று கூட சேர்த்து ஆட்டுவேன். மார்னிங் டைமில் எல்லாருக்கும் வந்து இந்த மல்டிகிரெயின் இல்லைன்னா சோள மாவு, கம்பு மாவு அதை வந்து கொடுத்துருவேன். நைட் டைமில் எனக்கு டக்குன்னு எமர்ஜென்சிக்கு வேணும், வேறு எதுவும் நம்ம டின்னர் செய்யலை, இப்போ ஒரு அடை கொழுக்கட்டை இந்த மாதிரி வேறு எதுவும் செய்யாமல் நார்மல் டின்னர் செய்ய போகிறேன் அப்படின்னா டக்குன்னு அந்த நார்மல் தோசை மாவை எடுத்து அதில் வந்து இட்லியோ தோசையோ வந்து ஊற்றி கொடுத்துருவேன். இல்லாட்டி மார்னிங் டைமில் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் இதுதான், அது நைட் டைமுக்கு தான் வச்சுக்குவேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு பர்டிகுலர் சைட் டிஷ்க்கு அந்த மாவு தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த மாவு வந்து நான் யூஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி குழந்தைங்களுக்குமே நீங்கள் இதை சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்கிருங்க. நான் என் பையனுக்கு வந்து எல்லாத்தையுமே 1 இயருங்கும் போதே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பெருசானா நம்ம கொடுத்துக்கலாம், அப்போ வந்து அந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பழகிக்கும், இல்லைன்னா சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா குழந்தையில நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிக்காத, அவங்க ரெசிஸ்ட் தான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டே அவங்களுக்கு செட் ஆகாமல் சுத்தமாக சாப்பிடாம போயிடுவாங்க. ஒரு 1 to 2 இயர்ஸில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து, ஆனால் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இந்த டேஸ்ட்டை வந்து அவங்களுக்கு பழக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் மேலே ஆனதுக்கப்புறம் ரெகுலராகவே வந்து இந்த மாதிரி மல்டி கிரெயின்ஸ் தோசை இல்லைன்னா அந்த சிறுதானிய தோசைங்க அந்த இதில் செய்கிற மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்து வந்து பழக்கிருங்க. அப்போ தான் வந்து அவங்க பெருசானாலும் சாப்பிடுவாங்க. பெருசானா சாப்பிட்டுக்குவாங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. சரி, இதுக்கு நான் மெஷர்மெண்ட் எப்படின்னு சொல்கிறேன். இட்லி அரிசி வந்து ஒரு எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் வந்து இட்லி ரைஸ் வந்து ஒரு கப் வந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் நான் ராகியும் ஒரு கப் எடுத்துக்கிறேன். சிறுதானியம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இட்லி ரைஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிங்கன்னா அந்த தோசையோட டெக்ஸ்சர் வந்து அந்த அளவுக்கு சரியாக வராது. ஸோ அது ஒரு டம்ளர் இவ்வளவும் இது சேர்க்கும்போது அது ஒரு டம்ளர் சேர்க்கறது ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து ஒயிட் சோளம், இதுவும் ஒரு டம்ளர். அதே எல்லாமே எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. இட்லி ரைஸ் ஒரு டம்ளர், ராகி ஒரு டம்ளர், ஒயிட் சோளம் அதுவும் ஒரு டம்ளர் எடுத்துட்டோம். கம்பு இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாட்டு கம்பு குட்டி குட்டியாக இருக்கும். கடையில் வந்து இந்த மாதிரி நாட்டு கம்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் நார்மலாக எந்த கம்பு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. அதுவும் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன்.
அடுத்து கருப்பு உளுந்து. நான் மோஸ்ட்லி மாவுக்கே கருப்பு உளுந்து தான் போடுவேன். உளுந்து வந்து இப்போ நீங்கள் இது எல்லாமே சேர்த்து இட்லி ரைஸு, கம்பு, ராகி, சோளம் எல்லாமே வந்து 4 டம்ளர் மொத்தமாக எடுத்திருக்கீங்க. ஸோ நீங்கள் நார்மலாக இட்லி ரைஸ்க்கு எப்படி போடுவீங்க? 4 டம்ளர் ரைஸ்க்கு 1 டம்ளர் உளுந்து அந்த மாதிரி போடுவோம். பட் இதுக்கு வந்து நீங்கள் கம்மியாக போட்டாலே போதும். அதனால் நான் இப்போ 4 டம்ளர் ரைஸ்க்கு ஒரு ஹாஃப் டம்ளர் அந்த மாதிரி கருப்புளுந்து போட்டுக்கிறேன். நான் இந்த தோலெல்லாம் எடுக்க மாட்டேன், வாஷ் பண்ணியெல்லாம் எடுக்க மாட்டேன், அப்படியே போட்டு அரைச்சிடுவேன். அப்புறம் வெந்தயம் ஆஸ் யூஷுவல் வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு 1.5 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா சிறுதானியத்தில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் மற்ற இட்லி ரைஸ் எப்போ ஊற வைப்பீங்களோ அதே டைமில் இதையும் ஊற வச்சுடுங்க. ஒரு 3 ஹவர்ஸ் ஊறினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சா போதும். நீங்கள் தனித்தனியாக வந்து உளுந்து தனியாக இது பண்ணி இது தனியாக அரைச்சி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த கருப்பு உளுந்தோட தோலையும் வந்து நீங்கள் எடுக்க தேவையில்லை. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் உளுந்துல இருந்து தோல் பிரிஞ்சு வரும். பட் அதை எடுக்காதீங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கும் போதே நல்ல தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஸோ that நீங்கள் அந்த கருப்புளுந்தோட தோல் இருந்தாலும் அதே தண்ணியை யூஸ் பண்ணி ஆட்டும் போது அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து மாவை அரைச்சி வந்துடும். அதனால நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிருங்க. பாருங்க, இது நான் தண்ணி பிடிச்சி ஒரு நல்ல ஒரு கலை களைஞ்சிட்டு வந்திருக்கேன். அதுக்கே உங்களுக்கு தெரியும் தண்ணி எவ்வளோ என்ன கலர்ல இருக்குன்னு சொல்லி. ஸோ இதை மாதிரி ஒரு 2-3 தடவை நல்லா களைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. பாருங்க, இப்போ நான் இதை களைஞ்சிட்டு வந்துட்டேன். இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். இந்த மாதிரி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், கொஞ்சம் மேலே இருந்தால் போதும். நிறைய தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதை ஊறின அப்புறம் நீங்கள் அரைக்கும் போது அந்த வாட்டரை வந்து நீங்கள் கீழே ஊற்றுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா தண்ணி எக்ஸஸாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த இது மூழ்கி ஒரு 1 இன்ச் அவ்வளோ மேலே இருந்துச்சுன்னா போதும். அப்போ அந்த உளுந்து அதெல்லாம் ஊறி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இது ஊறி முடிச்சுட்டு நான் மாவு அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ இதை நான் 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம sirudhaniyam, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் ஆட்டிகிட்ருக்கோம். எதையும் நீங்கள் தனித்தனியாக ஆட்டணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆட்டி ஃபைனலாக நீங்கள் எப்போவும் மாவு கரைச்சி வைக்கிற மாதிரி உப்பு போட்டு இதை வந்து வச்சுருங்க. இதை மற்ற மாவு மாதிரியே வந்து ஒரு 6 hours to 8 hours வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் இது ஆட்டி வச்சு ஒரு 6 hours ferment ஆன மாவு. நார்மலாக மற்ற மாவு புளிக்கிறத விட இந்த மாவு கொஞ்சம் சீக்கிரமே புளிச்சிரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் அதுக்கப்புறம் நம்ம நார்மல் தோசை ஊற்றுற மாதிரியே நீங்கள் தோசை ஊற்றிக்க வேண்டியது தான். பாருங்கள், நம்ம ஹெல்த்தியான சிறுதானிய தோசை ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஒரு தக்காளி சட்னி, குருமா, காரக்குழம்பு எது வச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிரியா ஐடியாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.